அடுத்து நாங்கள் வருவோம், இந்த கஃப்லா தவிர்க்கப்படணும், இது எங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடாது என்று சொல்வதனுடைய முக்கியத்துவம் என்ன? அல்லது இன்னொரு வகையில் நாங்கள் அந்த கேள்வியை கேட்டால், கஃப்லா ஏன் கூடாது என்று சொல்கிற நேரத்தில் குர்ஆன் இதை விளங்கப்படுத்துகின்ற இந்த வடிவத்தை பார்க்குற நேரத்தில் ஒரு விஷயம் விளங்குற என்னண்டா, தஅவா என்று சொல்றது உண்மையிலே என்ன? இந்த கஃப்லாவிலிருந்து மனித சமூகத்தை மீட்டெடுக்கின்ற வேலை இருக்கிறது, அதுதான் ஒரிஜினலாக தஅவா. ஏன் காரணம்ண்டா, எல்லா வகையான நெறி பிறழ்வுகளுக்கும் ஆரம்பம் கஃப்லா தான். அந்த இடத்துல நாங்க சரி செய்யலையா, அடுத்து அது அதை விட சீரியஸான ஸ்டேஜை நோக்கி கொண்டு போகும். இமாம்கள் சொல்லுவார்கள் என்னண்டா, ஒரு 4 முக்கியமான ஸ்டேஜ் இருக்கு. முதலாவது கஃப்லா, அதுதான் தொடக்கம். நாங்கள் சொன்ன மாதிரி என் ப்ரையாரிட்டி மாறிட்டு, அல்லாவோ அல்லது அது சார்ந்த விஷயங்களோ இது அல்ல என் ப்ரையாரிட்டி, இந்த துன்யாவோ காசோ வேற விஷயமோ என் ப்ரையாரிட்டியா மாறு. அப்போ எது முக்கியம் என்று சொல்றது எனக்கு தெளிவில்லாமல் இருக்கு, அல்லது உணர்வு பெறாமல் இருக்கிறது, அல்லது படிப்பினை பெறாமல் இருக்கிறது. இந்த நிலைமை தான் ஸ்டார்ட், நெறிப்பிறழ்வுக்கான முதலாவது இடம். இது இருந்தா அடுத்தது என்ன நடக்கும்? ரெண்டாவது ஸ்டேஜ் என்ன? அதை இமாம்கள் சொல்வார்கள் இஅராத். நாங்கள் சாதாரண சொல்லுவோம் புறக்கணிக்கிறது. உண்மையிலே புறக்கணிக்கிற என்று சொல்றது நாங்கள் பொருள் என்னன்னா, நாங்கள் ஒதுங்கிடுவோம். நீங்க சாதாரணமாக பாருங்க, எங்களோடு இருக்கிற ஒரு ஆளோட ப்ரையாரிட்டி மாறுற நேரத்தில் அவருக்கு இங்கே இருக்கிறது கஷ்டமாயிருக்கு, அவர் ஒட்டோவா கொஞ்சம் ஒதுங்கிடுவார். அப்போ ரெண்டாவது ஸ்டேஜ் வந்து இஅராத், அது நடக்கும். மூன்றாவது ஸ்டேஜ் என்ன? இன்கார், அல்லது குர்ஆனுடைய பாசையில் சொன்னால் தக்தீப். இதை மறுப்பார் அவர். எது உண்மையோ, எது முக்கியமோ, எது உணர்வு பெற வேண்டியதோ, எது படிப்பினை பெற வேண்டியதோ அதை பொய், அது புல என்று சொல்கின்ற இடத்துக்கு வருவார். ஏண்டா நான் ஒதுங்கினதுக்கு எனக்கு நியாயம் வேணும், என் ப்ரையாரிட்டி மாறினதுக்கு எனக்கு நியாயம் வேணும். அப்போ நான் சொல்ல முற்படுவேன், இது புல, இது சரி வராது, ஒரு டைம் வேஸ்ட், அப்படி ஏதோ ஒரு நியாயம் நான் சொல்ல முற்படுவேன். நாலாவது ஸ்டேஜ் என்ன? அல்ல அதா, அதை எதிர்க்கின்ற இடத்துக்கு வந்து நிற்பான். நாலாவது ஸ்டேஜுக்கு எல்லாரும் வருவாங்கன்னு சொல்றதுக்கு இல்லை. இந்த நாலுலேயும் ஆக்கள் ஒவ்வொரு இடத்தில் இருப்பாங்க. சிலர் வந்து கஃப்லாவோடே இருப்பாங்க, சிலர் வந்து அதை தாண்டி யாராவதுக்கு போயிடுவாங்க, சிலர் அதை தாண்டி இன்கார் தக்தீபுக்கும் வந்துருவாங்க, சிலர் வந்து அதாவுக்கும் போய்த்துருவாங்க, ஒரு எதிரியா மாறிடுவார். இந்த எக்ஸ் முஸ்லீம் எங்க வந்து நின்றிக்கிறாங்க? அதாவுக்கு தான் வந்து நின்றிக்கிறாங்க. அப்ப எங்க அது தொடங்கின இடம்? கஃப்லால தான் தொடங்கினது.
அங்கே தொடங்கி இராதுக்கு வந்து இன்காருக்கு வந்து அதாவுக்கு வந்து நின்று இருக்கிறார்கள். பொதுவாக நாங்கள் முஸ்லீம் சொசைட்டின்னு மட்டும் இல்லை, மனித சமூகம் என்று சொல்லி அவங்களோட ஒவ்வொரு விஷயத்தையும் நாங்கள் பார்த்தா இந்த அளவீடுகளுக்குள்ளால நாங்கள் போட்டு பார்க்கலாம். இதுதான் வந்து நிற்கின்ற இடம். குரானில் வரக்கூடிய இந்த வசனத்தை பாருங்க. இதுகள் இருந்து தான் இந்த ஸ்டேஜஸை இமாம்கள் சொல்ல முற்பட்டார்கள். சூரத்து ஆராஃப்ல 146வது வசனம், சஅஸ்ரிஃபு அன் ஆயாத்தி அல்லதீன யத்தகப்பரூன ஃபில் அர்லி பிகைரில் ஹக். பூமியில எந்த நியாயமும் இல்லாம பெருமை அடிக்கின்றவர்களுக்கு என்னுடைய அத்தாட்சிகளை அவங்க அதை கண்டுகொள்ளாம அவங்கள விட்டு நான் அதை திசை திருப்பி விடுவேன் என்று அல்லாஹ் சொல்றான். பெருமை அல்லாஹ்வினுடைய அத்தாட்சிகளையே பார்க்க முடியாத ஒரு நிலைமைக்கு அவனை கொண்டு போய் சேர்த்துரு. இப்படி சொல்லிட்டு அடுத்து சொல்றான், வஐயரவ் குல்ல ஆயத்தின் லா யுமினு பிஹா. பெருமையுள்ள ஒரு மனுஷன் அல்லாஹ்வினுடைய அத்தாட்சிகளை பார்த்தாலும் அதை நம்ப மாட்டான். வஐயரவ் சபீல ருஷ்டி, நேரான வழியை அவன் பார்த்தாலும் கண்டாலும் லா யத்தஹிதூஹு சபீலா, அதை தன்னுடைய வாழ்க்கைக்கான ஒரு பாதையாக தேர்வு செஞ்சு கொள்வாரா? தேர்வு செஞ்சு கொள்ள மாட்டார். வஐயரவ் சபீலல் கை, பிழையான மோசமான பாதையை பார்த்தால் யத்தஹிதூஹு சபீலா, அதை தனக்கான ஒரு வழியாக அவர் தேர்வு செஞ்சு கொள்வார். இப்படி சொல்லிட்டு ஏன் அது ذَلِكَ بِأَنَّهُمْ كَذَّبُوا بِآيَاتِنَا, இது ஏன் என்றால் எங்களுடைய அத்தாட்சிகளை அவர்கள் பொய் என்று சொல்கின்றார்கள். வகானு அன்ஹா காஃபிலீன், இந்த விஷயத்துல காஃபில்களாக இருந்தார்கள். இந்த வசனத்துல மூன்று முக்கியமான விஷயம் இருக்கிறது. ஒன்று தக்கப்புர், பெருமை. இன்னொன்று தக்தீப், பொய்ப்படுத்தல். இன்னொன்று கஃப்லா. தக்கப்புர் முதலாவது சொல்லிக்கிற, ரெண்டாவது தக்தீப் சொல்லிக்கிற, மூன்றாவது கஃப்லா சொல்லி. ஆனா இதனுடைய அந்த அந்த கருத்தை நாங்க ஓட பண்ணி பார்த்தா இதுல முதலாவது வரும் தக்கப்புர், ரெண்டாவது வரும் கஃப்லா, மூன்றாவது வரும் தக்தீப். உண்மையிலே கஃப்லாவுக்குரிய காரணங்களில் ஒன்றுதான் தக்கப்புர் என்று சொல்லுவோம். பெருமை ஒரு விஷயத்தினுடைய முக்கியத்துவம் என்னன்றத புரிஞ்சு கொள்றதை தடுக்கும். என்று அவருடைய ப்ரையாரிட்டி வேறு. அவர் எதிலிருந்தும் உணர்வு பெற மாட்டார், எதிலிருந்தும் படிப்பினை பெற மாட்டார். என்று அவருடைய டார்கெட்டே வேறு. அப்ப இந்த காரணம், பெருமை என்ற காரணம் இருக்கின்றவர் கண்டிப்பாக கஃப்லாவுக்குட்படுவார். கஃப்லாவுக்குட்படுகின்றவர் தக்தீபை நோக்கி போவார். இது போன்ற குர்ஆன் வசனங்கள் இருந்துதான் நான் சொன்ன அந்த 4 ஸ்டேஜையும் இமாம்கள் சொன்னாங்க. அப்ப நான் சொன்ன மாதிரி எங்களோட தஅவாவினுடைய மிக பிரதானமான பணி அப்ப என்ன என்றா இந்த பிரச்சனையை தான் நாங்கள் சார்ட் அவுட் பண்ணணும். இந்த இடத்துல நாங்கள் தவறு விட்டோம்டா அடுத்தடுத்த இந்த ஸ்டேஜை நோக்கி பிரச்சனை பெய்திரும். இது ஒரு தனி மனிதனாக இருந்தாலும் சமூகமாக இருந்தாலும் பொதுவான உண்மை இது. அடுத்தது இந்த விஷயத்தை இன்னொரு ஒரு குர்ஆன் வசனம் இன்னும் தெளிவாக சொல்லும். சூரத்து அராஃப்ல 172 173வது வசனம். வஇத் அஹத ரப்புக மின் பனி ஆதம் மின் துஹூரிஹிம் துர்ரியத்தஹும் வ அஷ்ஹதஹும் அலா அன்ஃபுஸிஹிம் அலஸ்து பிரப்பிக்கும் காலு பலா ஷஹித்னா. அல்லாஹு தாலா ஆதமுடைய சந்ததிகளோட முதுகிலிருந்து அவர்களுக்குரிய பரம்பரையை அல்லாஹு தாலா வெளியில் எடுத்தான். எடுத்து நீங்கள் ஒவ்வொரு பரம்பரையும் ஒவ்வொரு ஆளும் உங்களுக்கே நீங்க சாட்சியாக இருங்க என்று சொல்லி ஒவ்வொரு ஆளுக்கும் அவங்கள அல்லாஹு தாலா சாட்சியாக மாற்றி ஒரு கேள்வி கேட்கிறான். அலஸ்து பிரப்பிக்கும், நான் தானே உங்களோட ரட்சகன்? இப்படி கேட்ட நேரத்தை எல்லாரும் சொல்ற பலா ஷஹித்னா, நீதான் எங்களோட ரட்சகன், அதுக்கு நாங்கள் சாட்சியாக இருக்கின்றோம். இந்த குர்ஆன் வசனத்துக்கு இமாம் தபரி விளக்கம் சொல்ற நேரத்திலேயும் அதே மாதிரி இமாம் அஹ்மதுனுடைய முஸ்னத் அஹ்மதுல வரக்கூடிய ஒரு ரிவாயத்திலையும் வருகிறது. அல்லாஹு தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைத்து பூமிக்கு இறக்கினதற்கு பிறகு அரஃபா மைதானம் என்று சொல்லித்தான் வருது. அரஃபா மைதானத்தில் வைத்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய முதுக தடவுகின்றான். முதுக தடவினுடனே ஆதமுடைய சந்ததிகள், மறுமை வரையில வரக்கூடிய சந்ததிகள் எல்லாமே விதைகள் போல் அப்படியே முழு உலகத்திலையும் பரவுகிறது. எல்லா சந்ததியும் இந்த உலகத்துல வந்துடுது. வந்துதான் அல்லாஹு தாலா இந்த உடன்படிக்கையை செய்யணும். நான் தானே உங்களோட ரட்சகன். அப்போ அவ்வளோ பேரும் சாட்சி சொல்றாங்க, நீங்க தான் எங்களோட ரட்சகன். ஏன் இந்த உடன்படிக்கை என்றா, அன் தகூலு யௌமல் கியாமத்தி இன்னா குன்னா அன் ஹாதா காஃபிலீன். நீங்க மறுமை நாள்ல வந்து சொல்லாம இருக்கணும், இந்த விஷயத்துல நாங்க கவனம் இல்லாம இருந்தோம், இதை விளங்கி கொள்ளாமல் இருந்தோம், இதை முக்கியத்துவம் என்னன்றதை புரிஞ்சு கொள்ளாமல் இருந்தோம் என்று நாளைக்கு மறுமையில நீங்க வந்து சொல்லாமல் இருக்கும். அதாவது எங்களோட ப்ரையாரிட்டி மாறப்படாது, உங்களோட ப்ரையாரிட்டி மாறப்படாது. இன்றைக்கு நாங்கள் ஒரு உடன்பாடு செய்கிறோம், அல்லாஹ் தான் ரட்சகன். அந்த ப்ரையாரிட்டியிலிருந்து வேறொரு விஷயத்துக்கு நாங்கள் மாறிடப்படாது. நாளைக்கு மறுமையில நாங்கள் கஃப்லால் இருந்துட்டோம், எங்களை மன்னிச்சிரு என்று சொல்லி நாளைக்கு மறுமையில போய்த்து அப்படி ஒரு நியாயம் எங்களுக்கு இருந்துடப்படாது. எல்லாம் எங்களுக்கு ஒரு கஃப்லா வந்துட்டு எனவே எங்களால் செய்யலா போனன்ற ஒரு நியாயம் இருந்துடப்படாது. அதனால தான் அந்த உடன்படிக்கை செய்ததை அல்லாஹு தாலா ஞாபகப்படுத்தி சொல்றான். மறுமையில சொல்ற நியாயங்கள் அது ஒன்று. திரும்ப இன்னொரு நியாயம் சொல்லுவார்கள், அவு தகூலு இன்னமா அஷ்ரக ஆபாஉனா மின் கபுல் வகுன்னா துர்ரியத்தன் மின் பஅதிஹிம் அஃபதுஹ்லிகுனா பிமா ஃபஅல அல் முப்திலூன். பாருங்க, இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு நியாயம். அவங்க சொல்ற, எங்கட முன்னோர்கள், எங்கட பேரண்ட்ஸ், அந்த அப்படி எங்கட முன்னோர்கள் இருக்கிறாங்களே, அவங்க ஷிர்க் செஞ்சுட்டாங்க, நாங்க வந்து அவங்களோட பரம்பரையில தான் வந்தோம், எனவே அவங்க ஷிர்க் செய்யறதை பார்த்து நாங்களும் செஞ்சிட்டோம், எனவே அவங்க செஞ்ச தவறுக்கு எங்களை தண்டிக்கலுமா ரெண்டு கேட்பார்கள். எங்க மறுமை. அப்ப அல்லாஹ் தஆலா சொல்றான் என்னண்டா, உங்களை படைக்கிறதுக்கு முந்தியே உங்களோட ஆன்மாவெல்லாம் எடுத்து நாங்கள் எக்ரிமெண்ட் செஞ்சிட்டோம். அப்ப எங்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையில நடந்த முதலாவது உடன்படிக்கை அல்லாஹ் தான் எங்களோட இரட்சகன். இந்த தூது சம்பந்தப்பட்ட உடன்படிக்கை நடந்துதான் இருக்கிறது. எங்களோட பணி என்னப்ப? எங்களோட முதலாவது வேலை என்ன? அப்ப இந்த உடன்படிக்கையை விட்டு எங்களை திசை திருப்புகின்ற முதலாவது காரணி என்ன? கஃப்லா தான். அப்ப அந்த கஃப்லாவிலிருந்து மனித சமூகத்தை பாதுகாக்கிறது, மீட்டெடுக்கிறது தான் எங்களோட தஅவான்னு நாங்கள் சொல்றதனுடைய மிக பிரதானமான பணி அதுதான். அப்ப இது இந்த விஷயம் எந்த அளவு முக்கியமானது, இந்த கஃப்லா என்று சொல்றது ஏன் தவிர்க்கப்பட வேண்டும் என்று சொல்றதற்கு இந்த நியாயத்தை நாங்கள் சொல்லிடலாம். அடுத்து இன்னொரு பகுதிக்கு வருவோம். இந்த கஃப்லாட அபாயம் என்ன? இது உண்மையிலே மிச்சம் விரிவாக பேசப்பட முடியுமான ஒரு விஷயமாக இருந்தாலும் நான் ஒரே ஒரு குர்ஆன் வசனத்தை மட்டும் இங்கே கொண்டு வாரேன். இதனுடைய அபாயம் எந்த அளவுக்கு உள்ளது என்று சொல்றத விளங்கப்படுகிறது. சூரத்து காஃப்ல 19வது வசனத்திலிருந்து 22வது வசனம் வரை, வஜாஅத் சக்ரத்துல் மௌத்தி பில் ஹக் ذَلِكَ மா குன்த மின்ஹு தஹீத். உண்மையாக உங்களுக்கு மரணத்தை கொண்டு வரக்கூடிய, மரணத்தை கொண்டு வருவதற்குரிய அந்த வேதனை இருக்கிறதுவே, அது வருகின்ற நேரம். சாதாரண மனுஷனுடைய எண்ணம் எப்படி இருக்கிறதுண்டா, அது உடனே வராது, டைம் நிற்கிறது. இப்படிதான் நினைச்சு கொண்டு இருப்பாங்க. நான் இப்ப வருமா? வராது. அதுதான் மா குன்த மின்ஹு தஹீத், அது லேட் ஆகும்னு தான் நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்க, ஆனா அது வருகின்ற நேரம். வனுஃபிக ஃபிஸ்ஸூர் ذَلِكَ யௌமுல் வஈத். அதே மாதிரி சூர் ஊதுகின்ற தருணம், அது உங்களுக்கு அப்படி நடக்கும் என்று சொல்லி அல்லாஹ் வாக்குறுதி அளித்த ஒரு நாள் அது. அதே மாதிரி வஜாஅத் குல்லு நஃப்ஸின் மஅஹா சாயிகுன் வ ஷஹீத். மஹ்ஷர் வெளியில எல்லா ஆன்மாவையும் அல்லாஹ் ஒன்று திரட்டுவான் தானே எல்லாரும். அந்த ஒன்று திரட்டுற நேரத்திலையும் எப்படி ஒன்று திரட்டுவான்டா, தானா வரமாட்டாங்க. அதுலேயும் ஒவ்வொரு ஆளை இழுத்துட்டு வாரத்துக்கு அல்லாஹ் ஒரு ஆளை வச்சிருப்பான். அதான் மஹா சாயிகுன் வ ஷஹீத். உங்களை இழுத்துட்டு வாரத்துக்கு ஒரு ஆள், உங்களை பத்தி சாட்சி சொல்றதுக்கு இன்னொரு ஆள், அப்படித்தான் வருவாங்க எல்லாரும். இந்த மூன்று சந்தர்ப்பங்கள் அல்லாஹு தஆலா சொல்றார். சொல்லிட்டு லக்கது குன்த ஃபி கஃப்லத்தின் மின் ஹாதா, இந்த மூன்று விஷயங்கள் தொடர்பாக நீங்க எப்படி இருந்தீங்க? இந்த கஃப்லால தான் இருந்தீங்க. இப்போ இங்க நாங்க விளங்குற முக்கியமான விஷயம் என்னடா, இந்த கஃப்லா என்று சொல்ற விஷயம் எந்த அளவு அபாயமானது என்று சொன்னா, அல்லாவே இந்த கஃப்லாவை இல்லாமல் ஆக்குற ஒரு சந்தர்ப்பம் வரும். நாங்களாக முயற்சி செஞ்சு எது முக்கியம் என்றத தேடி தெரிந்து கொள்வதற்கு முற்பட்டால் ஓகே, உணர்வு பெற்றால் ஓகே, படிப்பினை பெற்றால் ஓகே. ஆனால் அப்படி நடக்கவே இல்லை என்றால் அல்லாஹ் ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த கஃப்லாவை இல்லாமாக்குற ஒரு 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 சூழல் ஒன்று தருவான். அந்த அந்த சூழல் எது என்றதை தான் இந்த குர்ஆன் வசனம் சொல்கிற மூன்று சந்தர்ப்பங்கள். ஒன்று, உங்களுக்கு சக்கராத்து வார நேரம். ரெண்டாவது, சூர் ஊதப்படுகின்ற நேரம். மூன்றாவது, மஹ்ஷர் வழியில் உங்களை ஒன்று திரட்டுகின்ற நேரம். இப்போ உங்களோட கஃப்லா இல்லாமல் போகும் என்ற அடுத்த வசனம் வருகிறது. எப்படி என்றா பாருங்க, ஃபகஷஃப்னா அன்க கிதாஅக் ஃபபஸருகல் யௌம ஹதீத். இப்போ உங்களை மூடி இருக்கின்ற அந்த கஃப்லா என்று சொல்ற அந்த திரை இருக்கிறதுவே, அதை நாங்கள் விளக்கிடுவோம். விளக்கினா ஃபபஸருகல் யௌம ஹதீத், உங்களோட பார்வை எங்களோட பாசையில் சொன்னால் நெருப்பு மாதிரி இருக்கும் அந்த நேரம். அதாவது எல்லாம் நல்லா விளங்கும். அப்போ உங்களுக்கு சக்கராத்து வார நேரத்தில் அட இவ்வளோ காலம் இதை விளங்காமல் இருந்தோமே என்றது விளங்கும். சூரூதுற நேரத்தில் இவ்வளோ காலம் இதை புரிஞ்சு கொள்ளாம உணராமல் இருந்தோமே என்றது விளங்கும். எல்லாரையும் ஒன்று திரட்டுகின்ற நேரத்தில் மஹ்ஷர் மைதானத்தில் படிப்பின பெறாமல் இருந்தோமே என்றது விளங்கும். அல்ல அந்த நேரத்தில் கஃப்லாவை இல்லாமல் ஆக்குவோம். ஆனால் அந்த நேரம் இல்லாமல் போகிறது, கஃப்லா இல்லாமல் போகிறது என்று சொல்கிறது பிரயோசனம் அளிக்குமா? திரும்ப ரிட்டர்ன் வரையலா, திரும்ப மீள வருவதற்கு முடியாத விஷயம். அப்போ அதனால தான் சொல்கிறேன், கஃப்லா என்று சொல்றது அது அபாயமானது. நாங்களாக உணர்ந்து மீண்டு வந்தோம் என்றால் எங்களோட வாழ்க்கை பாதுகாக்கப்பட்டது. இல்லாட்டி அல்லாவாக கஃப்லாவை இல்லாமல் ஆக்குற என்று சொல்றது திரும்ப மீண்டே வர முடியாத சந்தர்ப்பத்தில் தான் அல்லாஹ் கஃப்லாவை இல்லாமல் ஆக்குவார். அப்போ பாருங்க எவ்வளவு தூரம் அது எங்களோட வாழ்க்கைக்கு ஒரு பெரிய நஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்க போகிறது என்று சொல்வதைத்தான் அதை எங்களுக்கு காட்டும். அப்போ இதுதான் இந்த கஃப்லாவினுடைய அபாயம் என்று சொல்றத இந்த குர்ஆன் வசனம் விளங்கப்படுத்துகின்ற வழி.